ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஆடும் பரிவேலனை சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே, சேந்தனைக் கந்தனைச் செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளிகாந்தனை கந்த கடம்பனை சார்ந்துனை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வுமில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. புனிதமான இந்த கந்தர் சஷ்டி விரத திருநாளிலே இரண்டாம் நாளான இன்று கந்த புராணம்னு சொல்லக்கூடிய ஞான நூலிலே இருந்து இரண்டாம் பகுதியாக முருகவேள் உதித்தல் என்கின்ற பொருள் பற்றி சிந்திக்கலாம். தவக்கோலத்திலே சிவபெருமானும் உமையம்பிகையும் தனித்திருந்த காலத்திலே உலகத்திலே அதர்மம் தலை தூக்கியது. அந்த சமயத்திலே ஏராளமான அசுரர்கள் எண்ணிலடங்காதவர்கள் தோன்றினார்கள். அவர்களுக்கெல்லாம் அசுரேந்திரன் சொல்லக்கூடிய ஒரு தலைவன் இருந்தார். அந்த பெரிய அசுரர் கூட்டம் தேவர்களினுடைய கோபத்தினாலும் முனிவர்கள் விட்ட சாபத்தினாலும் அவர்கள் செய்த பாவத்தினாலும் அப்படியே மொத்தமும் அழிந்து போனார்கள். இறுதியாக இருப்பது அசுரேந்திரனுடைய மகளாய் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண்மணி மட்டும்தான். அவள் அசுரகுருவாய் இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியார் கிட்ட போய் கேட்டா, இந்த அசுர குலத்தை தலைக்க வைப்பதற்கு என்ன செய்ய வேணும்னு. முதல்ல நீ ஏராளமான கலைகளை கற்க வேணும்னு சொல்லி பல கலைகளையும் சுக்கராச்சாரியார் கற்றுக் கொடுத்தார். அதிலே அவளுக்கு ரொம்ப சிறப்புற்ற கலையாக மாயை விளங்கியது. மாயாஜாலத்திலே பெரிய விற்பன்னராக அவள் விளங்கினாள். அதனால் அவள் பெயரே மாயைன்னு ஆனது. இந்த மாயை காசிபரை மயக்கி மணம் செய்து அசுரகுலத்தை தலைக்கச் செய்ய வேணும்னு சுக்கராச்சாரியார் ஆலோசனை சொன்னார். அதன்படி பலகாலம் காசிப முனிவருக்கு பணிவிடை செய்து அவருடைய மனதை மயக்கி அவரை மணம் செய்தார். என்னுடைய விருப்பப்படி நான் என்ன பிறவி எடுக்கிறேனோ அதே பிறவியை நீங்களும் எடுத்து என்னோடு வாழ வேண்டும்னு அவள் வரம் பெற்றாள். அதன் பயனாக இருவரும் சுந்தர வடிவத்தை எடுத்து சில காலம் வாழ்ந்தார்கள். அந்த வாழ்க்கைக்கு சூரபதுமன் பிறந்தார். அப்புறம் இரண்டாவதாக சிங்க வடிவத்தை எடுத்து இருவரும் வாழ்ந்தார்கள். அதனாலே ஆயிரம் தலையுள்ள சிங்கமுகாசுரன் பிறந்தான். மூன்றாவதாக யானை வடிவம் எடுத்து இருவரும் கூடி வாழ்ந்த வாழ்க்கைக்கு யானை முகத்தோடு தாரகன் பிறந்தார். இறுதியாக இருவரும் ஆட்டு வடிவம் எடுத்து வாழ வேணும்னு ஆசைப்பட்டாள் மாயை. ஆட்டு வடிவத்திலே இருவரும் கூடி வாழ்ந்தார்கள். அதனாலே அஜமுகி என்கின்ற பெண் பிறந்தாள்.
சூரபதுமன், சிங்கமுகன், தாரகன் மூன்று சகோதரர்கள், அஜமுகி ஒரு பெண் சகோதரி என்று நால்வருமாக பிறந்தார்கள். காசிபர் பலகாலம் செய்த தவப்பயனெல்லாம் வீணடித்து விட்டேனேன்னு ரொம்ப வேதனைப்பட்டார். அசுர குலம் தலைக்க நானும் ஒரு காரணமானேனேன்னு வேதனைப்பட்டவர் தன்னுடைய பிள்ளைகளையெல்லாம் அழைத்து அவர்களுக்கு நல்ல புத்திகளை சொல்லி நல்வழிப்படுத்த வேணும்னு ஆசைப்பட்டார். எப்பவுமே முதல் குருவாக விளங்கக்கூடியவர் ஒவ்வொரு குழந்தைக்கும் அவருடைய தகப்பனார் தான். இன்று புறந்தருதல் எந்தலை கடனே, அவனை சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனேன்னு சொல்லுவாங்க. தகப்பனுக்குத்தான் எல்லா பொறுப்பும் உண்டு. தன்னுடைய தவற்றை உணர்ந்த காசிப முனிவர் தன்னுடைய பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதற்குன்னு ஏராளமான நீதிகளை சொன்னார். அதையெல்லாம் கேட்கவில்லை அந்த பிள்ளைகள். அதற்கு காரணம் தாய் மாயையனுடைய உபதேசம் வேறு விதமாய் இருந்தது. அவள் சொன்னால் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, நீங்கள் எல்லாம் அசுர வம்சம் தலைப்பதற்காக பிறந்தவர்கள், புகழையும் பொருளையும் பதவியும் தான் அடைய வேண்டுமே ஒழிய வேறு இலக்கு என்பது வாழ்க்கையிலே அடைவதற்கு ஒன்றுமில்லை. எடுத்த பிறவியிலே உயர்வடைவதற்கான வழிகள் ரெண்டு தான் உள்ளன மக்களே. ஒன்று, மிகச்சிறந்த கல்விமானாக வேண்டும், இல்லாவிட்டால் மிகப்பெரிய செல்வந்தனாக வேண்டும். இந்த கல்வியையோ செல்வத்தையோ அடையாவிட்டால் ஒருவனுடைய பிறவி என்பது பேய்ப்பிறவியாகிவிடும். அதனாலே நீங்கள் பெரும் பதவியையும் அதிகாரத்தையும் பொருளையும் பொன்னையும் பெறுவதற்காக வீர வேள்வியை செய்யுங்கள். தாயினுடைய ஆணைப்படி இதோ இங்கிருக்கிறதே ஆலந்தீவு, இதனுடைய வடபுறத்திலே இருக்கக்கூடிய பூமியானது இந்த வீர வேள்விக்கு மிகச்சிறந்த இடம்னு சொல்லி மிகப்பெரிய அளவிலே யாக சாலையை அமைத்து அதிலே நச்சு சமுத்துக்களை போட்டு மிருகமாமிஷங்களை சேர்த்து உதிரத்தாலே வேள்வி செய்தார்கள் இந்த சூராதி அவுணர்கள். பலகாலம் வேள்வி செய்தும் பரம்பொருளை காண முடியவில்லையேன்னு கோபம் வந்தது சூரபதுமனுக்கு. தன்னுடைய உயிரிலும் மேலான சகோதரர்களையே இந்த வேள்விக்கு ஆகுதியாக்குகிறேன்னு சொல்லி தாரகனையும் சிங்கமுகனையும் அந்த வேள்விக்கு ஆகுதியாக்கினான். அப்பவும் ஆண்டவனுடைய அருட்காட்சி கிடைக்கலே. தன்னுடைய உறுப்புக்களை அவயங்களை தானே அறுத்து வேள்விக்கு ஆகுதியாக்கினான். தன்னுடைய சிரசையும் அறுத்து தானே ஆகுதியாக விழும் பொழுது எம்பெருமான் அவன் மேல கருணை கொண்டு அவனுக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும்னு கேட்டார். இறந்த சகோதரர்களெல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்க வேணும், ஆயிரத்தெட்டு அண்டங்கள் எனக்கு ஐஸ்வர்யமாக கிடைக்க வேணும், அதை நான் நூத்தி எட்டு யுகங்கள் ஆள வேண்டும், வஜ்ர யாக்கை வேண்டும், இந்திரஜால தேர் வேண்டும், பாசுபதாஸ்திரம் வேண்டும்னு சொல்லி சிவபெருமானிடத்துல ஏராளமான வரங்களை பெற்றான். ஏற்கனவே அவன் அசுரவித்து, அவனுக்கு இத்தனை வரங்களும் கிடைத்தது. அதனுடைய வலிமையினாலே ஆணவத்தினுடைய உச்சிக்கே சென்றான் சூரபதுமன். வீர மகேந்திரபுரம்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகரை உருவாக்கினான். பதும கோமளி என்கின்ற பெண்ணை மணந்தான். அவனுக்கு நான்கு புதல்வர்கள் பிறந்தாங்க. பானுகோபன், அக்னி மகாசுரன், இரணியன், வஜ்ரவாகுன்னு சொல்லி.
அடுத்தவனாயிருக்கக்கூடிய சிங்கமுகாசுரன் வடகடலிலே ஆசூர் நகரம் என்கின்ற ஒரு நகரத்தை உருவாக்கினான். யமனுடைய மகளாயிருக்கக்கூடிய விபூதியை மணந்தான். அவனுக்கு அதிசூரன் என்கின்ற பிள்ளை பிறந்தான். அடுத்து மூன்றாவது சகோதரனாய் இருக்கக்கூடிய தாரகன் விந்திய மலையிலே மாயமாபுரத்திலே மிகப்பெரிய அரண்மனையை அமைத்து தன்னுடைய மனைவி சௌரியோடு வாழ்கிறான். அவனுடைய வாழ்க்கைக்கு அசுரேந்திரன் என்கின்ற உத்தமன் பிறந்தான். சேற்றில் மலர்ந்த செந்தாமரை போல அசுரர் கூட்டத்திலும் ஒரு உத்தமனாக இவன் வாழ்ந்தான். மாயைக்கு ஒரே மகிழ்ச்சி, ஆஹா அசுரர் குலம் என்னாலே என் மக்களாலே மீண்டும் தழைக்க தொடங்கி விட்டதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டால், அவளுக்கு ஒரு பெண்ணாய் இருக்கக்கூடிய அஜமுகி என்ன செய்தா, தானும் தன் பங்குக்கு எப்படியாவது இந்த அசுர குலத்தை தழைக்க வைக்க வேணும்னு சொல்லி துர்வாச முனிவரை வற்புறுத்தி மணந்தாள். துர்வாசரோடு அவள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு வில்வளவன் வாதாபி என்கின்ற இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். இந்த வில்வளவனும் வாதாபியும் பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் செய்தார்கள். பிரம்மதேவன் காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும்னு கேட்டார். இப்ப வில்வளவன் சொன்னா, என்னுடைய தம்பி இருக்கிறானே வாதாபி, அவன் ஆடாக மாற வேணும்னா. அப்படியே ஆகட்டும்னார். இப்ப நான் அவனை பிடிச்சு வெட்டி கொள்வேன், அவன் இறந்து போன பிறகு வாதாபி வாதாபி வாதாபின்னு மூன்று முறை அழைச்சா அவன் மீண்டும் உயிர் பெற்று வர வேணும்னா. பிரம்மதேவனுக்கு ஒன்னும் புரியல. நல்லா இருக்கிறவனை ஏண்டா நீ வெட்டி கொள்ற, மறுபடியும் அவனுக்கு ஏண்டா உயிர் கேட்கிறேன்னு கேட்டார். இப்போ வில்வளவன் சொன்னா வரத்தை கேட்டா கொடுத்துட்டு போயான்னா. அப்படியே ஆகட்டும்னார். இப்போ வாதாபி ஆடாக மாறினான். அவனை வெட்டி கறி சமைத்து பக்குவமாக அது மாமிசம்னு தெரியாத அளவுக்கு சமைச்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் சாமி இது எங்கூர் வடை, நீங்க சாப்பிடுங்கன்னு எடுத்து கொடுத்தாங்க. யதார்த்தமாக உண்டவர்களுடைய வயிற்றுக்குள்ளே இந்த வாதாபி உணவாக போனா வாதாபி வாதாபி வாதாபின்னு மூன்று முறை உறக்க கூச்சலிட்டான் வில்வளவன். வயிற்றை கிழித்து கொண்டு வாதாபி வெளியில வந்தான். ஏராளமான முனிவர்கள் மாண்டார்கள். அவர்களை உண்டு இருவருமாக மகிழ்ந்தார்கள். இப்படி கொடூரமான ஒரு குணத்தை இந்த வில்வளவனும் வாதாபியும் கொண்டிருந்தாங்க. அந்த வழியாக ஒரு முறை தமிழ் முனிவராய் இருக்கக்கூடிய அகத்திய முனிவர் வந்தார். அவருக்கும் இது மாதிரியே ஆட்டை வெட்டி கரிசமைத்து விருந்து போட்டான் இந்த வில்வளவன். வயிற்றுக்குள்ள ஆடு உள்ள போயாச்சு. வாதாபி வாதாபி வாதாபின்னு அழைக்கிறான். உள்ள ஆடு முட்டுது. அகத்தியர் என்னன்னு தன்னுடைய ஞானத்தினால பார்க்கிறார். ஆகா இப்படி நடந்ததான்னு திருநீற்றை கையில எடுத்து பஞ்சாட்சரத்தை பக்தியோடு ஓதி தன்னுடைய வயிறு முழுவதும் தடவினார். ஜீர்ணாபினார். உள்ளிருந்த வாதாபி அப்படியே மாண்டு போனான். கோபம் வந்தது, என்னுடைய தம்பியை இந்த அகத்திய முனிவர் கொன்று விட்டாரேன்னு எதிர்த்துட்டு வந்தான். அவனை விழித்து பார்த்தார் அகத்திய முனிவர். சாம்பலாக அங்கேயே வீழ்ந்து மடிந்தான்.
இந்த சூரபதுமனுடைய கொடுமை நாளுக்கு நாள் அதிகப்பட்டு கொண்டே இருந்தது. குற்றமே செய்யாத குணக்குன்றுகளாய் விளங்கக்கூடிய தேவர்களையெல்லாம் ஏராளமான துன்பத்துக்கு ஆளாக்கினான். அவர்களுடைய தேவிமார்களை எல்லாம் சிறைப்பிடித்து வைச்சான். அடிமையான தேவர்களையெல்லாம் வரிசையில விடுன்னான் சூரபதுமன். முதல்ல ஒருவர் கைகட்டி வாய்ப்பொத்தி வந்து நின்றார். யார் நீ? நான் அதிதியினுடைய மகன், அதனால ஆதித்யன். தினத்தை செய்பவன், அதனால தினகரன். பொழுதை அலறச் செய்பவன், அதனால என் பெயர் அலரி. அதுபோல சௌரியமாய் இருப்பவன், அதனாலே நான் சூரியன். ஓ, நீதான் சூரியனா? என்னுடைய ராஜ்யம் முழுவதும் ஊட்டி வெயில் மாதிரி இருக்கணும், ஒரு நாளும் நீ சுட்டெரிக்க கூடாது, போ, அடுத்தவனை விடுன்னா. அடுத்தவர் வந்து பணிந்து சொன்னார், நான் சந்திர பகவான்னார். அடிமையான பிறகு உங்களுக்கெல்லாம் பகவான் ஒரு பட்டமா? பேரை மட்டும் சொல்லுன்னா சந்திரன்னா. ஏன் இப்படி தேய்ந்து நிக்கிறேன்னா? மாமனார் விட்ட சாபம்னா. ஒவ்வொரு நாளும் எங்கள் குழந்தைகளுக்கு உணவு ஊட்டும் போது நீதான் வந்து விளையாட்டு காட்ட வேண்டும், இவனை அடிச்சு முடுக்குன்னார். அடுத்தவன் வந்தான். யார் நீன்னா? நான் அக்னி. விறகில்லாமல் அடுப்பெரிய வேண்டும், எண்ணெய் இல்லாமல் விளக்கெரிய வேண்டும், போன்னா. அடுத்தவனை விடுன்னா. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஏராளமான கஷ்டங்களை கொடுத்தான். வான் சுமந்த தேவர்களெல்லாம் கடலிலே சென்று மீன் சுமந்து கொண்டு வந்து அசுரர்களுக்கு உணவளிக்க வேணும்னு சொல்லி காலையில தேவர்களுக்கு வீர மகேந்திரபுரத்துல வேலை, மதியம் மாயமாபுரத்துல வேலை, மாலை ஆசூர் நகரத்திலே என்று படாத வாடு தேவர்களை படுத்தினான். தேவர்களெல்லாம் கொடுமை தாங்க முடியாமல், தேவதேவா மகாதேவா, உங்களுடைய பெரும் கருணைதான் எங்களை எல்லாம் காக்க வேண்டும்னு சொல்லி தேவர்களெல்லாம் சிவபெருமானை பணிந்தார்கள். பார்வதி பரமேஸ்வரனுடைய திருக்கல்யாணம் நடக்க வேண்டும், அதனாலே முருகப்பெருமான் அவதாரம் செய்ய வேண்டும், இந்த சூராதி அவுணர்களை கொன்று தேவர்களையும் தர்மத்தையும் காக்க வேண்டும்னு வேண்டினார்கள். தேவர்களுடைய விருப்பப்படியே எம்பெருமான் பார்வதி பரமேஸ்வரனாக அம்மையப்பராக அருட்காட்சி கொடுத்தார். அப்போதும் முருகப்பெருமானுடைய திரு அவதாரம் நிகழவில்லை. தேவர்களுக்கெல்லாம் ஒரே மன வருத்தம். எல்லோரும் சென்று கைலியங்கிரியிலே முறையிட்டார்கள். தேவதேவா மகாதேவா கைலாசநாதா சரணம் சரணம், நாங்கள் செய்த பாவம் இன்னும் தீரவில்லையா சாமி? இந்த சூராதி அவுணர்களினாலே சொல்ல முடியாத இன்னல்களுக்கு ஆட்பட்டிருக்கிறோமே. சிவ நிந்தனை செய்தவனான இந்த தக்ஷனுடைய யஜ்ஞத்திலே நாங்கள் கலந்து கொண்டதற்கான பாவம் இன்னும் தீரவில்லையா? எங்களுடைய பிழை பொறுத்து எங்களை காக்க வேண்டும். எங்களுக்கு ஒரு பிள்ளையை நீங்கள் தர வேண்டும். அது உமையம்பிகையின் இடத்திலே இருந்து வரக்கூடாது. நீங்களே ஒரு பிள்ளையை உங்களுடைய ஸ்வரூபமாக தர வேண்டும். ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவும் ஒப்பும் ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதமும் கடந்து நின்ற விமலா ஒரு குமரன் தன்னை நீதரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க என்றார். பெருமானே, உன்னுடைய சொரூபமாக எங்களுக்கு ஒரு பெண் சம்பந்தம் இல்லாமல் பெண் கலப்பில்லாமல் ஒரு பிள்ளையை நீ தர வேணும்னு கேட்க இவர்களுக்காக மனம் இறங்கிய எம்பெருமான் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள், ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்தியோஜாதம்னு ஆறாவதாக கருணை கொண்ட ஒரு முகத்தை எடுத்துக்கொண்டார். அதற்கு அதோ முகம்னு பேரு. இந்த ஆறு முகங்களிலே இருந்து நெற்றிக்கண்ணிலே இருந்து ஞானாக்னியை வெளிப்படுத்தினார். அந்த அக்னி சுவாலையை கண்டு தேவாதி தேவர்களெல்லாம் மூளைக்கு ஒருவராக தெரித்து ஓடினார்கள். அருகிலிருந்து உமையம்பிகை கூட அஞ்சி ஓடினார்கள். அந்த சிவஜோதியை சிறிதாக்கி வாயு பகவானை அழைத்து நீ போய் இதை கங்கையிலே சேர்க்க வேண்டும்னு எம்பெருமான் அருள் ஆணையிட, அப்படியே இந்த அக்னி ஜோதியை கொண்டு போய் கங்கையினுடைய அலைக்கரத்திலே கொடுத்தார் வாயு பகவான். கங்கை தன்னுடைய அலைக்கரங்களினாலே அந்த ஜோதியை தாளாட்டி சீராட்டி கொண்டு போய் சரவண பொய்கையிலே சேர்த்தது. கங்கையினாலே அழைத்து வரப்பட்டவன், அதனாலே எம்பெருமான் முருகனுக்கு காங்கே என்கின்ற திருநாமம் வந்தது. கங்கா மாதா இந்த ஆறு அக்னி சுவாலைகளையும் கொண்டு போய் சரவண பொய்கையிலே சேர்த்தாள். சரம்னா தர்பை, வனம்னா காடு, சரவணம்னா தர்பை புட்கள் நிறைந்த காடு. அந்த புனிதமான சரவண பொய்கையிலே ஆறு தாமரை மலர்களிலே எம்பெருமான் அவதாரம் செய்தார். அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாக கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்யன்னு சொல்லி கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் இந்த முருகப்பெருமான் பிறந்திருப்பதுங்கிறது உதித்தது போன்றது. சூரியன் உதிக்கிறான்னா என்ன பொருள்னா என்றும் உள்ள தெய்வம் இப்போது நம் கண்ணுக்கு புலப்படுகிறது. அதனாலே எம்பெருமான் புதிதாக அவதரித்த தெய்வம் அல்ல, என்றென்றும் உள்ளவன் நம் கண்ணுக்கு புலப்படும்படியாக தோன்றியிருக்கிறான். முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள், தமிழிலே இணை எழுத்துக்கள் ஆறு. அவனுக்கு பன்னிரு கைகள், தமிழிலே உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு. அவனுக்கு திருநேத்திரம் ஒரு முகத்துக்கு, அப்படியானால் பதினெட்டு கண்களை உடையவன், தமிழிலே மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. அவன் கையிலே வேலாயுதம் இருக்கும், தமிழிலே தனிச்சிறப்பு ஆயுத எழுத்துன்னு சொல்லி தமிழ் கடவுளாய் முருகப்பெருமானை நாம போற்றி வணங்குகிறோம். அப்படி அழகே வடிவான இந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் பாராட்டி சீராட்டி வளர்க்கிறார்கள். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் குறை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேள்வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேன்னு சொல்லி அந்த ஆறு பிள்ளைகளையும் கார்த்திகை பெண்கள் பாராட்டி சீராட்டி வளர்க்கிறார்கள். அன்னை உமையம்பிகை எம்பெருமானோடு வந்து காட்சி கொடுத்து இந்த ஆறு குழந்தைகளையும் வாரி அணைத்தால் ஆறு முகங்களோடு ஓர் உடலாக ஸ்கந்த சுவாமியாக எம்பெருமான் அருட்காட்சி கொடுத்தான். பழனியிலே மூலவருக்கு ஞான தண்டாயுதபாணின்னு பேரு. பழனியில் இருக்கக்கூடிய உற்சவர் செல்லக்குமார சுவாமி. ஒரு முறை அருணகிரிநாதர் பழனி மலைக்கு போறார். அங்க போய் பார்க்கிறார், ஆறு முகங்களோட மயில் வாகனத்திலே எம்பெருமான் அருட்காட்சி கொடுக்கிறார். எத்தனையோ நாமங்களை சொல்லி அருணகிரிநாதர் முருகனை அழைத்திருக்கிறார். இந்த முறை அவருக்கு என்னமோ மனதுக்குள்ளே ஆறு முகங்களோடு இவர் இருக்கிறாரே, ஓய் ஆறுமுகம்னு இவரை அழைக்கணும்னு மனசுக்குள்ள ஆசை. முதல் முறையாக ஆறுமுகம்னு அழைக்கிறார். அவருக்கு கிடைத்த ஆனந்தம் அவரை ஆறு முறை ஆறுமுகம் ஆறுமுகம்னு அழைக்க வச்சுது. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆனமணி மாதவர்கள் பாதமல சூடுமடியார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமையில் வாகன குகாசரவனாயனது ஈசனனமான முனதென்று மோதும் ஏழைகள் வியாகுலம் இதேதனவினேவினுனை ஏவர் ஒரு வாழ்மகளும் என் சொலாதோ நீடுபடு மாலையணி மேனியவ வேளையணி நீலமயில் வாக உமை தந்தவேலே நீசர்கடமோடெனது தீவினையலாமடிய நீடுதனி வேல்விடும் அடங்கல் வேலா சீறிவரும் ஆனவனோ நாவினுனை வானைமுக தேவர்கரி வாசிகரி அண்டர்கூடன் சேருமழகார் பழனி வாழ்க்குமரனே பிரம தேவர் வரதா முருகத் தம்பிரானேன்னு அந்த ஆறுமுகத் தெய்வத்தை போற்றி வணங்குவார் அருணகிரிநாத சுவாமிகள். தேவர்களுக்கெல்லாம் பேரானந்தம். ஆகா, நம்மளுடைய குறையெல்லாம் தீரப்போகிறது, முருகப்பெருமான் அவதரித்து விட்டான், எங்களுடைய துன்பங்களெல்லாம் மாறப்போகிறதுன்னு நினைச்சாங்க. ஒரே ஒரு முறை முருகான்னு சொன்னா சகலவிதமான துன்பங்களும் நம்மை விட்டு நீங்கும்னு சொல்றார் அருணகிரிநாதர். முடியாம் பிறவி கடலிற் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியாக்கியபடியில் விதனப்படார் வெற்றிவேற் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவனர் குலமடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்வாரே. முருகான்னு ஒரு தடவை சொன்னா இரண்டு விதமான துன்பங்கள் வராதுன்னு நம்மளுக்கு உத்தரவாதம் தர்றார் அருணகிரிநாதர். ஒண்ணு, இனிமேல் நாம பிறக்க வேண்டியது இல்லை. இறந்தும் பிறந்தும் பிறந்தும் இறந்தும் வந்துட்டே இருக்கிறோமே. ஒருத்தருக்கு ஒரு சந்தேகம் வந்தது, சாமி நான் சுமாரா எத்தனை தடவை பிறந்திருப்பேன், எத்தனை தடவை இறந்திருப்பேன்னு. யாராலையும் அதுக்கு பதில் சொல்ல முடியல. அருணகிரிநாதர் தான் சொன்னார், அதை எளிமையா கண்டுபிடிச்சிடலாம் அப்பான்னார். எத்தனை தடவை சாமி பிறந்திருப்பேன்? ஒரு கடல் இருக்கக்கூடிய மணலை பூரா என்னன்னார். கேட்டவர் கலங்கி போயிட்டார். என்ன சாமி அத்தனை தடவையான்னு. அதை விட அதிகமா பிறந்துட்டியப்பா, எண்ணி வந்த தொகையை நீ ஏழால பெருக்கணும்னார். எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் கழுகொடு நரியும் எரிபுரி மரளி கமலனும் மிகவும் அயர்வானான். என்னை படைச்சு படைச்சு இந்த பிரம்மதேவனுக்கே ரொம்ப டயர்டாயிருச்சு. ஆனாலும் ஒரு கூச்சம் இல்லாமல் மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு பாவத்தை செய்து புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லான் என்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்து கொண்டே இருக்கிறோம். இந்த பிறவி பெருங்கடலிலே இருந்து ஒரே ஒரு முறை பக்தியோட முருகான்னு சொன்னா அதிலிருந்து விடுபட்டு விடலாம்னு அருணகிரிநாதர் சொல்றார்.
கேட்டவர் கேட்டார், இனிமேல் பிறக்காம இருக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சாமி, இருக்கக்கூடிய பிறவியில ஏராளமான துன்பங்கள் இருக்குதே, இதிலிருந்து மீள்வதற்கு ஏதாவது வழி உண்டான்னா? அதற்கும் அதைத்தான் சொன்னார். பக்தியோடு ஒரு முறை முருகான்னு சொன்னா போதும், இந்த பிறவியிலே எந்த துன்பமும் வராது. இது அருணகிரிநாதர் நமக்கு தரக்கூடிய உத்தரவாதம். ஏன்னா அவருக்கு அந்த அனுபவம் இருந்தது. வாழ்க்கையில வழியில்லா வழியிலே நெறியில்லா நெறியிலே தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து இனி இந்த உலகத்திலே நான் இருப்பதற்கே தகுதி இல்லைன்னு சொல்லி திருவண்ணாமலை கோபுரத்திலே இருந்து குதித்து சாவதுன்னு முடிவு பண்ணி குதிக்கிறார். கடைசி நேரத்துல உயிர் போகக்கூடிய தருவாயிலே ஒரே ஒரு முறை முருகான்னு சொன்னார். அந்த முருகப்பெருமான் அவரை தடுத்தாட்கொண்டார். அதனால சொன்னார் அருணகிரிநாதர், முருகா என ஒரு தரமோ தடியார் முடிமேல் இருதாள் புனைவோனேன்னார். அப்படிப்பட்ட உயர்ந்த நாமம் இந்த முருகான்னு சொல்லக்கூடிய நாமம். அதனால சொன்னார், விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள்னு அவர் சொல்லலாமா? முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலான்னு சொல்லி நிறைய பெயர்களை சொல்லி பன்மை மிகுதி போட வேணும். ஆனால் அருணகிரிநாதர் ஒரே ஒரு முறை முருகா என்று சொல்லி முருகா எனும் நாமங்கள்னு சொன்னார்னா என்ன காரணம்னா, முருகா என்பது ஒரு அச்சரம் மட்டுமல்ல, அது ஆயிரம் வேதங்களுக்கு சமமான மந்திரம்ங்கிறத உணர்ந்து முருகா எனும் நாமங்கள்னு சொன்னார். மிகச்சிறந்த கருணை கடவுளாய் இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகன் உதித்திருக்கிறான் என்கின்ற நல்ல செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அடியார்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் இனி தீர வேண்டும், எம்பெருமானுடைய கருணை அதற்கு துணை செய்ய வேண்டும்னு சொல்லி இந்த இரண்டாம் நாள் கந்தபுராணத்தை திருநிறைவு செய்யலாம். வான்முகில் வளாது வைக மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.